பார்த்தீங்கன்னா மாட்டுத் தொழுவத்தோட ரொம்ப மோசமான நிலைமையில தான் வந்து இந்த தாத்தா இருக்காங்க.
மத்தியானத்துல குளிப்பா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி பாப்பா வந்து அத்தை நீங்கள் உதவி பண்ணுற மாதிரியே நானும் உதவி பண்ணணும் அப்படின்றதுனால வந்திருக்காங்க. குழந்தைங்களை வந்து ஒரு மனிதன் காத்து வாழ்கிற மாதிரி வளர்த்த அந்த தாய்க்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொல்லணும், தந்தைக்கும் சொல்லணும்.
எனக்கு தெரியாதம்மா.
ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இவ்வளோ விஷயம் புரியுமான்னு தெரியாது. உதவி பண்ணணும் அப்படின்னு சேமிப்புலாம் வச்சுன்னா வாங்கி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, நிறைய வேஸ்ட் செலவு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா போர்வே எல்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க கையாலேயே நம்ம அந்த தாத்தாக்கு வந்து கொடுத்துடலாம். தாத்தா அது பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஃப்ரூட்ஸ் வாங்கி வந்திருக்காரு தாத்தாக்கு, அதை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து போர்வை கொடுக்க போகிறாங்க. என்ன ஸ்ரீநிதி, எப்படி ஹாப்பியா?
ஹாப்பி.
தாத்தாவை பார்த்தது ஹாப்பியாக இருக்கா? உங்கள் மம்மியும் உங்கள் டேடியும் தான் சொல்லணும், நல்லா வளர்த்துருக்காங்க உங்களை எல்லாரையும். இதை பாருங்க எப்படி இருக்கு.
நல்லா நல்லா இருப்பீங்கம்மா நீங்க.
தாத்தா நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லு.
நீ நல்லா இருக்கணும் தாத்தா சொல்லு.
தாத்தா நீங்க நல்லா இருக்கணும்.
எனக்கு எல்லாரும்.